இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அடுக்கு மல்லி, செண்டு மல்லி, ஒரு சில இடங்களில் சுடுகாட்டு மல்லி, இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லக்கூடிய செண்டு மல்லி பிளான்ட்டை தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பிளான்ட்டில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதே மாதிரி தான் வந்து பூ பூக்கும். ஒரே ஒரு காம்பில் கிட்டத்தட்ட கீழே நம்ம எந்த அளவுக்கு இதுக்கு உரங்கள் கொடுத்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பராமரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கையை அடக்கத்தில் உள்ள கை உள்ளங்கையில் கூட நம்ம வந்து வைக்க முடியாத அளவுக்கு பெரிய பூவாக ஒரு காம்புலே அவ்வளோ பெரிய பூக்கள் பூக்கிறதுக்கு உண்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மல்லிகைப்பூ வெரைட்டி. இதை வந்து செண்டு மல்லின்னு வந்து சொல்லுவோம். இந்த பிளான்ட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. இந்த மாதம் புது வரவு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பினாக்கிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த ரெட் பினாக்கிள் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை தொடுறதுக்கு நல்ல வெல்வெட்டு மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நல்லா நிறைய பூக்கள் பூக்கக்கூடியது. வெயில் சீசன்லலாம் அடித்து பிடிச்சி என்ன வெயில்னாலும் பரவாயில்ல, இது வந்து நல்லா துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் வந்து ரெட் பினாக்கிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரெட் பினாக்கிள் ரோஸ் வந்து நல்லா டார்க் ரெட் கலரில் நல்லா வந்து பூக்கள் பூக்கக்கூடியது. இது வந்து ஒரு ரேர் பிளான்ட்டு. எல்லா சீசன்லேயும் இந்த எல்லா டைம்லேயும் நாங்கள் செடி எடுக்க போகும்போது இந்த செடி வந்து கிடைக்கிறதில்ல, எப்போயாவது தான் கிடைக்கும். அப்படி ஒரு ரேரான பிளான்ட்டு தான் ரெட் பினாக்கிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து நம்ம வீட்டில் 8 இன்ச்சஸ் பாட்லேயே வந்து வளர்க்கலாம். அப்போ 8 இன்ச்சஸ் பாட்லனா நம்ம மாடி தோட்டத்தில் எதெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்கிறோமோ அது எல்லாத்தையுமே கீழே நம்ம தரையிலையும் வச்சும் வளர்க்கலாம், சரிங்களா? ஸ்டார்டிங் பாட் வந்து 8 இன்ச்சஸ் பாட்டில் வந்து எந்த ஒரு செடியாக இருந்தாலும் வளர்க்கலாம், பூச்செடியாக இருந்தால் ஓகேவா. க்ரீப்பராக இருந்தால் கிடையாது, க்ரீப்பராக இருந்தால் கொஞ்சம் பெரிய பாட்டில் வளர்க்கணும், ஓகேங்களா? ஏன்னா க்ரீப்பர்லேயே நிறையா வந்து ஃப்ளவர் வெரைட்டி இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பாட்டில் வளர்க்கணும். அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா summer snow rose. Summer snow ரோஸில் வந்து ஒயிட் கலர், அப்புறம் வந்து லைட் ஷேடில் பேபி பிங்க் கலர், அந்த மாதிரி ரெண்டு கலர்ஸில் வந்து பொதுவாக வந்து சம்மர் ஸ்னோ ரோஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ சம்மர் ஸ்னோ ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இப்படி தான், வெயில் சீசன் வந்து இருக்காது. ஸோ இந்த டைமில் நம்ம கொண்டு வர ரோஸ் செடி எல்லாமே வெயில் சீசனில் கூட நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். இந்த மாதிரி பூக்கள் இந்த டைமில் வர்ற பூக்களுக்கெல்லாம் நிறைய வந்து பட்டர்ஃப்ளைஸ் நம்ம கார்டன்ஸ்க்கு நிறையவே வரும், சரிங்களா? இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் டிசம்பர் பிளான்ட்டு. டிசம்பருங்கும்போது நம்மக்கிட்ட என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னா ஒயிட் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவில் டபுள் கலர் வரும்ல, லைன் வரும்ல, அந்த இது வந்து இருக்குது, ரெட் கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது. இந்த 5 கலர் இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து இருக்குது. இந்த 5 கலரும் உங்களுக்கு வந்து வேணுமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளோட வெப்சைட்டுக்குள்ளே போய் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் நம்மளோட வெப்சைட்டு. அதே லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து நம்மகிட்ட இருக்கிற பிளான்ட் என்ன பிளான்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸு எப்போ பண்ணுறீங்களோ திங்கள் செவ்வாய் புதனில் உங்களுக்கு வந்து அனுப்பிடுவோம். அடுத்த 2 டேஸில் திங்கக்கிழமை அனுப்பணும்னா புதன்கிழமை கிடச்சிரும், செவ்வாய்க்கிழமை அனுப்பணும்னா உங்களுக்கு வியாழக்கிழமை கிடச்சிரும். அப்படி 2 டேஸில் நம்ம அனுப்புறதுலேருந்து உங்களுக்கு சீக்கிரமே கிடச்சிரும். நீங்கள் ஓப்பன் பண்ணுற வீடியோ கொடுத்து ஏதாவது அதில் டேமேஜ் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணியும் இன்னொரு செடியும் நமக்கு வந்து கொடுப்போம். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரை ஆகி வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஓப்பன் பண்ணுற வீடியோ இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வந்து கொடுப்போம், சரிங்களா? அப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சர்வ சுகந்தி அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. சர்வ சுகந்தி அப்படின்னா இது வந்து ஒரு நிறைய பேத்துக்கு இது வந்து என்ன செடினே வந்து தெரியல. இது வந்து நம்ம பிரியாணிக்கு இலை வரும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சர்வ சுகந்தி. அதாவது பிரியாணிக்கு உள்ளே வந்து இலை வந்து நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலா வாங்குவோம்ல, அதில் வந்து பிரிஞ்சி இலைன்னு வந்து சொல்லுவோம் அந்த இலை. இதுவும் அதே ஸ்மெல்லு இருக்கிறதான். கரம் மசாலா இதெல்லாம் வந்து தயாரிக்கும் போது நம்ம வந்து இந்த இலையை போட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணி காஞ்சி நம்ம மசாலா அரைக்கும் போது அரைச்சி வச்சுக்கலாம். டேரெக்டாக பிரியாணிக்கே யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன பாட்டிலே அழகாக வளர்த்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம வந்து எடுக்கிற அளவுக்கு உண்டான பிளான்ட்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? இதுவும் நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. அப்புறமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இஸ்ரேல் அத்தி. இஸ்ரேல் அத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் நம்ம வந்து ஈஸியாக வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு அத்தி பிளான்ட்டு. ஃபிக் அப்படிங்கிறது நம்ம வந்து கடையில் நிறைய கடையில் ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் 5 பழம் இருக்கும். 70 ரூபா 80 ரூபான்னு போட்டு வாங்கிட்டு வருவோம். ஆனால் இந்த ஒரு பிளான்ட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஈல்டிங் கிடைக்கும். அப்படி ஒரு பிளான்ட்டு தான் அத்தி, இஸ்ரேல் அத்தி. இது வந்து நிறைய அயன் கண்டென்ட் நிறைஞ்சது. நம்ம இதுவே ட்ரை அத்தியாக வாங்கினோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ அப்படிங்கும்போதே 350 ரூபா அந்த மாதிரி கூட நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு பிளான்ட் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக எந்த ஒரு மருந்து இல்லாமல் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்கலாம். அப்படி ஒரு அத்தி பிளான்ட்டு தான் இஸ்ரேல் அத்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். மாடி தோட்டத்தில் நம்ம 15க்கு 15 க்ரோ பேக்லேருந்து இதை வந்து வளர்க்கலாம். அதுக்கும் பெரிய க்ரோ பேக்கில் என்னால் வளர்க்க முடியும், எங்கள் வீட்டில் இடம் இருக்குது அப்படின்னா அதில் அதுக்கும் பெரிய க்ரோ பேக்கில் கூட வளருங்க, சரியா? அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேவதாரு அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. தேவதாரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் ஒரு மஞ்சள் செடி எப்படி நம்ம வந்து ஒரு ஐஸ்வர்யம், ஒரு வெத்தலை செடி, ஒரு துளசி செடி எந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் நல்லது, ஒரு வாழை மரம் இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்ததுன்னா கெட்ட சக்திகள் எதையுமே வீட்டுக்குள்ளே வந்து அண்டை விடாதோ, அதே மாதிரி இந்த தேவதாரு அப்படிங்கிற ஒரு செடி வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது மூலியமாக நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு கெட்ட சக்திகளும் அண்டாது, சரிங்களா? தீய வினைகள் எல்லாமே வாசல்லே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த தேவதாரு பிளான்ட்டுக்கு இருக்கான். ஏன்னா இந்த தேவதாரு பிளான்ட்டில் லக்ஷ்மி குடியிருப்பாள், தெய்வங்கள் எல்லாம் குடியிருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ் வகையை தான் இப்போலாம் நான் வரிசையை இப்போ உங்களுக்கு வந்து சொன்னேன், சரிங்களா? துளசி, வெற்றிலை அப்படின்னு அந்த பிளான்ட்டில் வந்து தேவதாரும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருவாச்சி மல்லியிலே அடுக்கு. நம்மகிட்ட இருவாச்சி மல்லியிலே சிங்குளும் இருக்குது, இருவாச்சி மல்லியிலே அடுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இருவாச்சி மல்லியிலே அடுக்கு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இதோட பூ வந்து இருக்கும். நல்லா பஞ்சஸ் பஞ்சஸாக இருக்கும். ஒரு 3 பூ சேர்ந்து இப்படி வச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு பெரிய பந்து மாதிரி, ஒரு செவ்வந்தி பூவோட நல்லா பெரிய பூவாக வந்து இருக்கிற அளவுக்கு நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இருவாச்சி மல்லியிலே அடுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இருவாச்சி மல்லியிலே அடுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. அதையுமே நம்மளோட வெப்சைட்டில் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையுமே நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இருவாச்சி மல்லி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட க்ரீப்பர், சரிங்களா? வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டு வளர்க்கலாம், ஆர்ச் மாதிரி இதில் இருக்கிற வளர்க்கலாம். கீழே தரையில் வச்சுட்டு மாடிக்கு வந்து ஒரு கயிறு கட்டி மேலே ஏற்றி விட்டு அங்கே கொண்டு போய் வளர்க்கலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தடில் இருவாச்சி மல்லியை வந்து வளர்க்கலாம். அப்போ புஷ் வெரைட்டியாக தான் என்னால் வளர்க்க முடியும், வளர்க்கலாமா? கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு நீங்கள் புஷ்ஷாகவே வளர்க்கவும் முடியும், சரிங்களா? அந்த மாதிரி மெத்தட் பண்ணி வளர்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பவளமல்லி. பவளமல்லி அப்படின்னா எல்லா பூக்களையும் காட்டிலும் இதோட காம்பு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், இதோட பூ வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இதுதான் வந்து பவளமல்லி அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது. நாட்டு பவளமல்லி. இது வந்து எல்லா சீசன்லேயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லா சீசன்லேயும் நல்லா பூக்கள் தரக்கூடியது. நமக்கு நிறைய பூக்கள் தந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த ஒரு வெரைட்டியில் வந்து பவளமல்லி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லலாம். பவளமல்லிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டி அந்த ஆரஞ்சு கலர் காம்பில் வெள்ளை கலர் பூ வந்து அதை கட்டி வைக்கும்போது ஒரு பெரிய ஒரு அழகாக இருக்கும். சாமிக்கெல்லாம் நல்லா வந்து உகந்த பூ அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு ரேர் சூப்பர் பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடி சம்மங்கி. கொடி சம்பங்கி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 15 × 15 கவரில் வந்து வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து க்ரீப்பர். இதை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், கீழே தரையில் வச்சு வளர்க்கலாம், எங்கேனாலும் வச்சு வளர்க்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சஸ் பஞ்சஸாக அந்த இலையோட கலர்லேயே இளம் க்ரீன் கலரில் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பூவு. ஏன்னா ஒரு பூ ஒரு பிராஞ்சில் வர்ற பூ வந்து கொத்து கொத்தாக தான் அப்படி ஒரு பிராஞ்சில் கரெக்டாக ஒரு 15 பூ வரைக்கும் இப்படி பஞ்சஸாக வருது. அப்படியே பூ விரியும் போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு அதோட உங்ககிட்ட வாங்கின செடி நல்லா பூ பூத்துருச்சுன்னு எனக்கு வந்து வீடியோ கொடுத்துருக்கீங்க. Thank you friends. இந்த செடி உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் செழிக்கட்டும்.